அருளின் ஜோதியை இன்று உன் கரங்களால் நீ தொடக்கூடிய புண்ணியம் உனக்கு கிடைத்து விட்டது. நீ எதை நினைத்து காத்திருக்கின்றாயோ, எதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றாயோ, எது நடக்க வேண்டும் நடந்தே ஆக வேண்டும் என்று ஒரு பூரிப்போடு இருக்கின்றாயோ, அந்த விஷயத்தில்தான் நல்ல செய்தி உனக்கு இன்று கிடைக்கும். உன் விதியில் இருந்த இருள் இக்கணத்தோடு முடிந்து விட்டது. உன்னுடைய விதியில் ஒளி இன்றைய தினம் பிறந்து விட்டது. என்னுடைய அனுமதியோடு உன்னுடைய மனம் முழு அமைதியை பெறும். சாதாரண நாளாக இன்றைய தினத்தை நினைத்து விடாதே. உன் வாழ்க்கையில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகக்கூடிய தினம் இன்றுதான். வெளிச்சத்தின் சின்னம்தான் என்னுடைய அருள் ஜோதி. இந்த ஜோதி உன் கண்ணில் இப்பொழுது பட்டு விட்டது. உன் சுற்றுப்புற சக்திகள் ஒழுங்காக இணைந்து நீண்ட நாள் காத்திருந்த அந்த நல்ல செய்தியை உன் செவி வந்து சேர்க்கும். மனம் கனிந்து காத்திருந்த அந்த நல்ல தீர்வு எதுவாக இருந்தாலும் பாபாவினுடைய அனுமதியோடு உனக்கு இப்பொழுது கிடைக்கும். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடப்பது இல்லை உன் வாழ்க்கையில். தற்கால மகிழ்ச்சியை நீ விரும்புகின்றாய், ஆனால் நிலையான மகிழ்ச்சியை கொடுக்க நான் சில செயல்களை செய்கின்றேன். அது உன் வாழ்வின் திசையை நல்லபடியான முறைக்கு கொண்டு செல்லும். நிதியில் முன்னேற்றத்தை நான் தருவேன். நீ நினைத்து பார்க்கின்றாய் ஒரு சில விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று, அதனிடும் சிறப்பான விஷயங்களை நான் உணர வைக்கின்றேன். சரியான நேரத்தில் நான் உனக்கு தருவேன் என்று மெதுவாக உன் மனம் இப்பொழுது புன்னகைக்கின்றது. நான் தாமதித்தது உன்னை சோதிப்பதற்கு அல்ல. முன்பு எல்லாம் உன் மனம் தயாரான நிலையில் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது எதையும் பெறுவதற்கான தயார் நிலையில் இருப்பதால் உன் நம்பிக்கை உறுதி அடைந்ததை இந்த தருணத்தில் நான் காண்கின்றேன். உன் பக்தியின் உச்சம்தான் நீ இன்று தொட்டிருக்கின்ற இந்த தீப ஆராதனை. உன் ஆன்மா பாபாவோடு இணைய செய்த இந்த தருணம் பாபாவின் கரம் உன் விதி என்கின்ற நூலில் பதிந்து விட்டது. விதி மாறும் செய்திதான் உன் வாழ்க்கைக்கு இப்பொழுது வந்து சேரும். முழு பாதையும் மென்மையான பாதையாக இனி மாறும். எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக தானாக உன்னை தேடி வரும். எனக்கு தெரியாமலேயே என் வாழ்க்கை எப்படி இப்படி அமைந்து என்னை ஆச்சரியப்படுத்துகின்றது என்று உள்ளுணர்வை நீ கொள்வாய். உன்னை வழிநடத்தும் ஆசான் நான். உன் உள்ளத்தில் விழுந்த ஆசிர்வாதம் நான். இருளை நாசம் செய்து விட்டேன். ஒளி வந்து அணையா விளக்காக சேர்ந்து விட்டது. இனி எல்லா நேரமும் என்னை நினைத்து நீ மகிழ்ச்சி கொள்வாய்.
தடையாக இருந்த விஷயம் இப்பொழுது தானாக தடையை விலக்கிக் கொள்ளும். நீ செல்லும் பாதை ஒவ்வொரு வழியிலும் ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் நல்ல செய்திகளும் பாராட்டுகளும் நன்மதிப்பும் நல்ல பெயரும் புகழும் உனக்கு கிடைக்கக்கூடிய வகையில் எல்லா நிகழ்வுகளும் சாதகமாக மாறும். இத்தனை நன்மைகளும் உடனே நடக்கக்கூடிய அளவிற்கு தான் அதிசயம் உன் வாழ்க்கையில் நிகழும் தன்மையை பெற்று விட்டது. அடிமேல் அடி விழுந்த நாட்களெல்லாம் முடிந்து வெற்றி மேல் வெற்றிகள் குவிய போகின்ற நேரங்கள் இப்பொழுது கூடி வந்திருப்பதுதான் என்னுடைய ஆசிர்வாதத்தை என்னுடைய அருள்வாயிலாக நீ பெற்றுக்கொண்டிருக்கின்ற இந்த வாக்கின் தருணம். உன் உள்ளத்தில் நான் என்றோ நுழைந்து விட்டேன். அதை தூய்மைப்படுத்தி அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். எந்த தீய எண்ணங்களும் புகாதவாறு நீ கவனித்துக் கொள்கின்றாய். நான் சுகமாக உன் இதயத்தில் வாழ்கின்றேன். நீயும் சுகமாக உன் வாழ்க்கையில் வாழ வழியை செய்திடுவேன். ஒவ்வொரு நாளும் நன்றியை நீ எனக்கு சொல்வாய். நல்லது நடக்கும்.